ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா பங்களாதேஷ் அந்த ஒரு சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு கப்பு விமென்ஸ்க்கான வேர்ல்டு கப்பு மேட்சஸும் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. அதில் வந்து பாகிஸ்தான் விமென்ஸ் டீம் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆடிருப்பாங்க. அந்த டீமில் வந்து ஒரு 2-3 பிளேயர்ஸ் மட்டும்தான் வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கு ரன்களில் வந்து அடுத்தடுத்து வந்து அவுட் ஆகிருப்பாங்க. இதனால் 20 ஓவர் முடிவில் வெறும் 105 ரன்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருப்பாங்க. பாகிஸ்தான் அணியில் அதிக ரன்கள் அடித்தது அப்படின்னு பார்க்குறப்ப நிடா டார் வந்து 28 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான முனிபா அலி இவங்க வந்து 17 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து சொற்ப ரன்களில் அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. அதனால் வெறும் 105 மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க 20 ஓவருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கியிருப்பாங்க. ஓப்பனிங் வந்து ஷஃபாலி வர்மா மற்றும் ஸ்ரீமதி மந்தனா ரெண்டு பேரும் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. மந்தனா 7 ரனில் அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றம் கொடுத்தா கூட அடுத்து வந்த ரோட்ரிகஸ் பார்த்தீங்க அப்படின்னா 23 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து ஷஃபாலி வர்மா 32 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்மான் பிரீத் கவுர் கேப்டன் உள்ளே வந்திருப்பாங்க. கேப்டன் வந்து 29 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. ரிச்சா கோஷ் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான இவங்க வந்து டக் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி வந்து 18.5 ஓவர்லேயே 108 ரன் வந்து சேர்த்துருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே நம்ம இந்தியா வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது வந்து ஆண்கள் கிரிக்கெட்டோ அப்படி இல்லைனா வந்து பெண்கள் கிரிக்கெட்டோ, அது வந்து இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே பரபரப்புக்கு வந்து பஞ்சமே வந்து இருக்காது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம விமன்ஸ் டீம் வந்து பாகிஸ்தான் அணியை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாகிஸ்தான் அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம இந்தியாவை விட வந்து கொஞ்சம் மேலே தான் வந்திருக்காங்க. ஏன்னா குரூப் ஏல தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் இருக்காங்க. பாகிஸ்தானும் 2 போட்டியில் ஆடி 1ல் ஜெயிச்சிருக்காங்க, 1ல் தோற்றுருக்காங்க. இந்தியாவும் 2ல் ஆடி 1ல் ஜெயிச்சிருக்காங்க, 1ல் தோற்றுருக்காங்க. பட் வந்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 2-8 ப்ளஸில் வச்சிருக்காங்க. அதனால் அவங்க 3வது இடத்துலையும் நம்ம இந்தியா வந்து 4வது இடத்துலையும் வந்து இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவை தோற்கடிச்சிருந்தாங்க அப்படின்னா செம ஸ்ட்ராங்காக மாறி குரூப் ஏல வந்து முதல் இடத்த வந்து பாகிஸ்தான் வந்து பிடிச்சிருப்பாங்க. இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து போயிருக்கும். 2க்கு 2மே இந்தியா வந்து தோற்றுருப்பாங்க. பட் அந்த மாதிரி விடாமல் நம்ம மகளிர் அணியும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து ஆடிட்டு போயிட்டாங்க. அந்த வகையில் வந்து நம்ம மகளிர் அணிக்கு வந்து வாழ்த்து சொல்லும் விதமாக பார்த்தீங்கன்னா Virat Kohli வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. cricket அப்படின்னாலே வந்து அங்கே ஒரு ஆரோக்கியமான போட்டி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கிரிக்கெட்டை இன்னமும் வந்து ஒரு அழகானதாக வந்து மாற்றும். அந்த வகையில் வந்து பாகிஸ்தான் டீமுக்கு ஒரு ஆசிய அணி அப்படிங்கிறப்ப நான் வந்து சப்போர்ட் வந்து பண்ணுவேன். பட் அதுவே இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஆடுறப்ப என்னோட சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தான். அப்போ அந்த வகையில் நம்ம இந்தியன் டீம் வந்து அது வந்து ஆண்கள் கிரிக்கெட்டோ பெண்கள் கிரிக்கெட்டோ பாகிஸ்தானை தோற்கடிச்சாங்க அப்படின்னா அது வந்து டபுள் மடங்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. பாகிஸ்தான் வீராங்கனைகளும் வந்து நல்லா தான் வந்து ஆடினாங்க. பட் இருந்தாலும் நம்ம வீராங்கனைகள் வந்து அவங்கள விட பெட்டராக ஆடி ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. முதல் கேம் சரியாக போகலை அப்படின்னாலுமே கூட ரெண்டாவது கேம் வந்து இந்தியா வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தொடர்ந்து இதே மாதிரி போங்க, பாகிஸ்தானை விட்டுறாதீங்க, நம்ம தான் கப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி Virat Kohli வந்து பேசியிருக்காரு. நன்றி.